இதயங்களை பறித்த உதயம், முடிவுக்கு வரும் நாற்பது ஆண்டு கால பயணம். சென்னையில் இருக்கிற பிரபலமான உதயம் தியேட்டர் விற்கப்பட போவதாகவும் மூடப்பட போதாகவும் தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்தில் உண்மை என்ன அப்படின்றத நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரிய வரும்.
Vallavan உங்களில் ஒருவன்.
அஞ்சு சகோதரர்கள் இணைந்து கட்டியதுதான் இந்த தியேட்டர். சென்னை அசோக் பில்லர் பகுதியில் இருக்கிற பிரபல திரையரங்கமான udhayam theatre, Udhayam, Chandran, Suriyan, mini Udhayam என நான்கு தியேட்டர்கள் கொண்டது இந்த காம்ப்ளெக்ஸ். கடந்த கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ்ல திரைப்படங்கள் வெளியாகிறது குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சில வாரங்களில் ரெண்டு தேட்டரில் மட்டும்தான் படம் வெளியாச்சு. சில வாரங்களில் எந்த தேட்டர்லுமே படம் ஓடாமல் பூட்டப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த திரையரங்கம் விற்கப்பட்டுடுச்சு அப்படின்ட்டு தகவல் வேகமா பரவிட்டு வந்துச்சு. சென்னையில அசோக் நகர், கலைஞர் கருணாநிதி நகர் ஆகிய பகுதிகள் புறநகர் பகுதிகளா அப்போ இருந்த காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வந்த ஏரியாக்களும் கூட. அப்போ அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரஜினியும் கமலும் உச்ச கட்டத்துல இருந்த அந்த நாட்கள்ல தமிழ்நாடு முழுக்கவே சினிமா தியேட்டர்ல மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உதயம் தியேட்டருக்கு தான். திருநெல்வேலியிலிருந்து வந்து சென்னையில தானிய விற்பனையில ஈடுபட்டிருந்த பரமசிவம் பிள்ளை, கல்யாண சுந்தரம் உள்ளிட்ட ஐந்து சகோதரர்கள் இணைந்து கே கே நகரும் அசோக் நகரும் சந்திக்கும் இடத்துல சுமார் ஒரு ஏக்கர் நிலப்பரப்பை வாங்கி ஒரு தேட்டரை கட்ட முடிவெடுத்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசாலமான பார்க்கிங் வசதியும் அந்த இடத்துல செய்யணும்னு சொல்லிட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டுல உதயம் தியேட்டர் வந்து திறக்கப்பட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் ஒரு தியேட்டரில் காலை காட்சியாக ஒரு திரைப்படமும் மீதமுள்ள மூன்று காட்சிகள் வேறு ஒரு திரைப்படமும் வெளியாகும். அப்படி மாறி மாறிட்டு அந்த நேரத்துலலாம் வந்து படங்கள் ரிலீஸ் ஆயிட்டு இருந்துச்சு. அப்படி முதல் இரண்டு படங்களாக வந்து கமல் மாதவி நடித்து கே விஜயன் இயக்கத்துல சட்டம் திரைப்படமும், ரஜினிகாந்த் சரிதா ராதா நடித்து முக்தா ஸ்ரீனிவாசன் இயக்கிய சிவப்பு சூரியன் திரைப்படமும் வெளியாச்சு. ரெண்டுமே பயங்கர ஹிட்டு கொடுத்துச்சு. அடுத்தடுத்து அப்புறம் என்ன, வளர்ச்சி தான் வேக வேகமா வளர்ந்துச்சு இந்த தியேட்டரும் கூட. அடுத்தடுத்த வருடங்களை பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் ஆகிய ரெண்டு தியேட்டர்களை கூடுதலாக வந்து திறந்தாங்க. உதயம் தியேட்டர் ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். கூடுதலாகவே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன்ட்டு ரெண்டு தேட்டரையும் அந்த காம்ப்ளெக்ஸ்லேயே ஓப்பன் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்துக்கு அப்புறம் உதயம் தியேட்டர்ல இருந்த இந்த அந்த பால்கனி மறைக்கப்பட்டு தனி தியேட்டராக உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு பேர் தான் மினி உதயம் அப்படின்ட்டு பெயர் வச்சாங்க. ஸோ உதயம், சந்திரன், சூரியன், மினி உதயம்ட்டு இப்படின்ட்டு தேட்டர் பல வெற்றி படங்களையும் கொடுத்துட்டு வந்துச்சு. தேட்டரும் பயங்கர டெவலப்பாகவும் ஆச்சு. அதாவது நம்ம நம்மளோட சென்னையோட அடையாளங்களில் ஒரு முக்கியமான அடையாளமாகவும் இருந்துச்சு உதயம் அப்படின்ற ஒரு தியேட்டர். சினிமா தியேட்டரில் தனி அந்தஸ்தை பெற்றிருந்த அந்த காலகட்டத்தில் உதயம் காம்ப்ளெக்ஸிற்குன்னு தனி இடம் உண்டாச்சு. பல திரைப்படங்கள் இந்த இடத்துல வந்து அரங்கு நிறைந்த காட்சியாக வந்து வேக வேகமாக ஓடிச்சு. சிவாஜியும் ராதாவும் நடித்து பாரதி ராஜா இயக்கத்தில் முதல் மரியாதை திரைப்படம் இந்த திரையரங்கில் இருநூத்தி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடிச்சான். எண்பதுகளில் ரஜினி கமல் படங்களும் அதுக்கப்புறம் அஜித் விஜய் படங்களும் இங்கு இந்த தேட்டரே நிறைஞ்ச காட்சிகளாக ஓடிச்சான். அந்த காலகட்டத்தில் முதல் நாள் முதல் காட்சிக்கு பெயர் பெற்ற திரையரங்கமாக இந்த தேட்டர் தான் இருந்து வந்திருக்கு. ரஜினிகாந்த் சிவாஜி நடித்த விடுதலை திரைப்படம் இந்த திரையரங்கில் தான் திரையிடப்பட்ட போது முதல் நாள் மட்டும் வசூல் எவ்வளோ ஆயிருக்குன்னா பத்து லட்சம் ரூபாயை வந்து தொட்டிருக்கு. இப்போ பத்து லட்சன்றது வேணால் கொஞ்சம் சாதாரணமாக இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் பத்து லட்சன்றது மிகப்பெரிய தொகையாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு திரையரங்கில் இருந்த ஆர்வம் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த தேட்டர் அப்படியே வந்து பின்தங்கி போக ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் தீபாவளியொட்டி பல திரைப்படங்கள் வெளியான போது உதயம் காம்ப்ளெக்ஸில் மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் கூட்டம் வந்து திரண்டு இருந்துச்சு. இரவு காட்சி போ வாகனங்கள்லாம் சாலையில் நிறுத்த அளவுக்கு நிறுத்தவே முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் உதயம் தேட்டருங்க ரசிகர்களாம் என்ன சொன்னாங்கன்னா, தேட்டர் மீண்டும் களை கட்டி விட்டது, அதனால் நம்ம இனிமேல் பயப்படவே தேவையில்லை, இந்த தேட்டரை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சாங்க. ஆனால் அப்படி நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வந்து அந்த டைமில் வந்து அந்த தேட்டரின் உரிமையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இப்போ வர்றதெல்லாம் ஒரு கூட்டமே இல்லை, இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து பெரிய பார்க்கிங்கே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பார்க்கிங் பார்க் பண்ணுறதுக்கு வசதி இல்லாமல் அசோக் பில்லர் வரைக்கும் வந்து பார்க்கிங்கிறது கார் டூ வீலர்லாம் வந்து அது வரைக்கும் லைன் கட்டிக்கிட்டு நிற்கும் அப்படின்றத இப்போ நான் நினச்சி பார்க்குறேன் அப்படின்ட்டு திரையரங்கின் உரிமையாளர்களில் ஒருவரான சண்முக சுந்தரம் அப்படின்றவர் அவருடைய இந்த பழைய நினைவுகளை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. கடந்த சில வாரங்களாகவே இந்த திரையரங்கில் இருக்க காம்ப்ளெக்ஸு வித்துட்டாங்க. அதனால் மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம் இது வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருபதுக்கும் மேற்பட்ட மாடிகளை கொண்ட அடுக்கு மாடி குடியிருப்பு வரப்போகுதுன்ட்டு செய்திகள் வந்து வேக வேகமாக பரவுச்சு. ஆனால் அப்படிலாம் எதுவும் முடிவாகலை அப்படின்னு சொல்லிட்டு சண்முக சுந்தரம் அவர்கள் சொல்லிட்டு வராங்க.
உதயம் தியேட்டரை வித்துட்டாங்க அப்படின்னு வரக்கூடிய செய்தி உண்மையல்ல. அது போல ஒரு பேச்சுவார்த்தை என்னமோ நடந்துட்டு இருக்கு, அது என்னமோ உண்மைதான் தவிர ஆனால் இன்னும் விற்கலை, இன்னும் எதுவும் முடிவாகலை. அதற்குள் திரையரங்கை வித்துட்டாங்க, இடிக்க போகிறாங்க அப்படின்னு செய்திலாம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்குமே இப்படிப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படலை, பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு சண்முக சுந்தரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சில பிரச்சனைகள் காரணமாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை நீதிமன்றத்தோட கண்காணிப்புல இயங்கி கொண்டிருந்த உதயம் தியேட்டர் ரெண்டாயிரத்து ஒன்பது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த உரிமையாளர்களை ஒருத்தர்கிட்ட வந்து அந்த தியேட்டர் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அப்பப்போ இந்த தியேட்டர் விற்க போகிறாங்க, இந்த தியேட்டரை இடிக்க போகிறாங்க, இந்த தியேட்டர் இதோட அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்து ஒம்போதுக்கு அப்புறமே விற்க போகிறது இடிக்க போகிறதுமான ரூமர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்பப்போ. ஸோ நிறைய பேர் அப்பப்போ ரூமர்ஸ் வரும், அதுக்கப்புறம் இல்லைன்ட்டு ஆஸ் யூஷுவல் படம் ஓட தான் போகுது அப்படின்ட்டு எல்லாரும் தைரியத்தில் இப்பவும் இருக்கிறாங்க. பட் இப்போ வந்து விற்க போகிறது என்னமோ உண்மைதான், பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, ஆனால் இன்னும் முடிவாகப்படலை, ஆனால் விற்கப்பட போகிறதுன்றது உண்மையான தகவல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. நாலு திரையரங்குகளை கொண்ட இந்த காம்ப்ளெக்ஸில் தற்போது லால் சலாம், சைரன் ஆகிய ரெண்டு படம் மட்டும்தான் ஓடுது. நாலு தேட்டருக்கு, ஆனால் ஓடுற படம் என்னமோ ரெண்டு தான். ஸோ அப்போ இப்போ என்ன நிலமையில இருக்குது உதயம் தியேட்டர் அப்படின்றத நம்மளால் யூகிக்க முடியும். பாடல்கள்லாம் எவ்வளோ அழகாக வந்துச்சு. உதயம் தியேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், உதயம் தியேட்டரை வச்சு எத்தனை பாடல்கள் வந்துச்சு, எத்தனை கவிதைகள் வந்துச்சு, எவ்வளோ கலைகள் இது மூலமாக உருவாச்சு, எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வந்து இந்த தேட்டரை மையப்படுத்தி உருவாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சென்னையோட மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்று உதயம் தியேட்டர். சென்னையோட அடையாளங்கள் நிறைய அழிஞ்சிட்டே வருது. அதுலேயும் குறிப்பாக இப்போ உதயம் தியேட்டருக்கு இப்படி ஒரு நிலைமைன்னும் போது இன்னும் நிறைய அடையாளங்கள் அழிஞ்சிட்டே வருது. இனிமேலும் அழிய போகுமோ சென்னையில் இருக்கக்கூடிய அடையாளங்கள் அப்படின்ற மாதிரி தோணிட்டு வருது. வழக்கம் போல் இது வதந்தி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ரசிகர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் இல்லை இது முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு ஒரு என்னடா இது இது பொய்யான தகவலாக இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் இது உண்மை அப்படின்னு சொல்லும்போது மக்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டு வருது. என்ன எப்போ முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Vallavan உங்களில் ஒருவன்.